Shanmugam bharani சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம சண்முகம்லேருந்து எல்லாரும் வந்து கேஷுவலாக வந்து அம்மா எப்படி இருந்தாலும் எசகியை பார்க்க வைக்கணும், என்ன பண்ணலாங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல யதார்த்தமாக வந்து நம்ம சண்முகமும் பரணியும் வாசலில் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம முத்துப்பாண்டி வந்து மல்லிகைப்பூ வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க எசைக்கு தலையில். ஆனால் அவங்களுக்கு வைக்க தெரியல. டேய் அங்கே பாருண்டா எங்கள் அண்ணனை, அவனுக்குள்ளே இவ்வளோ பெரிய மாற்றமா, என்னால் நம்பவே முடியலன்னொன்னே, அம்மா எனக்கு வச்சு பழக்கம் இல்லைம்மா, முடியல எப்படிம்மா சொருகி வைக்கிறது, தலையில் இருக்கிற ஏர்பினை எடுனோன்னே ஏர்பினை வந்து எடுக்கிறாங்க. இப்போ என்னம்மா பண்ணோம், இப்போ திருப்பி இந்த ஏர்பினும் இந்த பூவும் ஒன்றா வச்சு அப்படியே முடியல எடுத்து வைக்கணும்னா நிற்குமாமா, டேய் நிற்கும்டா வெயிடா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வைக்கும்போது லைட்டாக கத்துறாங்க. அந்த இடத்துல நம்ம எசைக்கு பாத்துடா என் மருமகளுக்கு வலிக்கும்ல அப்படின்னு சொல்லும்போது இவ்வளோ பெரிய மாற்றமா. இது எல்லாத்தையும் சண்முகத்தோட தங்கச்சியும் பார்க்குறாங்க. அந்த இடத்துல செல்லக்கனியாக இருக்கட்டும், வீரலட்சுமி, அப்புறம் ரத்னம் மூணு பேர் பார்க்குறாங்க. முத்துப்பாண்டியா இது நம்மளால் நம்பவே முடியல. இதை வந்து நம்ம சவுந்தரபாண்டியும் சனியனும் பார்க்குறாங்க. அந்த இடத்துல என்னடா அது பொது வழியில் பொண்டாட்டி தலையில் வந்து மல்லிகைப்பூ வந்து வச்சுக்கிட்டு இருக்கான், இவனை என்ன சொல்கிறதுனே தெரியல. ஐயா எனக்கு என்னமோ சந்தேகமாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன், பார்த்துக்கங்க எல்லாரும் வந்து திருந்திக்கிட்டே இருக்காங்க, உங்களுக்கு வேலை இல்லாமல் ஆகிட போகுது அப்படின்னு சொல்லும்போது, டேய் நான் தாண்டா அந்த கதையோட மெயின் வில்லன், நான் பார்த்துப்பேன்டா எத்தனை பேர் மாறினாலும், ஆனால் என் புள்ள வந்து மாறிட்டானா எனக்கு கொஞ்சம் பிரச்சனையாக தான் ஆகுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஒட்டுமொத்த குடும்பமும். நம்ம சண்முகத்தால் நம்பவே முடியல, அப்படியே கேஷுவலாக வந்து நிற்கிறாங்க. முத்துப்பாண்டிக்குள்ளே இவ்வளோ பெரிய மாற்றமா, இதெல்லாம் நம்புறதா இல்லை வேணாமா அப்படின்னு சொல்லும்போது வீரலட்சுமி வந்து ஏதோ ஒரு வார்த்தை சொல்லி திட்டிடுறாங்க. ஏய் பார்த்து பிச்சு போடுவோம் பிச்சு, திருப்பி வந்து வேதாளம் முருங்கை மரத்தில் ஏறுமா அப்படின்னு சொல்லி கேட்குறியே, இதெல்லாம் கொஞ்சமாவது நியாயமாக இருக்கா, என் புருஷனை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுதுன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம வீரலட்சுமி பார்த்து திட்டுறாங்க. இது ரொம்ப புதுசாக இருக்கே, புதுசாக வெக்கலாம் படுற அப்படின்னு சொல்லி பரணிலேருந்து எல்லோரும் கேட்கும்போது, நான் வெக்கப்படாட்டா வேறு யார் வெக்கப்படுவா? உன்னை செல்லக்கனி வந்து கேட்குறாங்க, முத்துப்பாண்டி மாமா நல்லவரா கெட்டவரா அப்படின்னு சொல்லும்போது பாதி நல்லவர் பாதி கெட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பரணி வந்து பேசுகிறாங்க சண்முகத்துக்கிட்ட, எசகியை பார்க்கணும்னு சொன்னாங்களே அதுக்கான ஏற்பாடெலாம் பண்ணணுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி அதுக்கான ஏற்பாடெலாம் பண்ணுவோன்னு சொல்லிட்டு வைகுண்டமும் போகிறாங்க. நீ வந்து ஆக வேண்டிய வேலையெல்லாம் பாருப்பா, நான் வந்து அம்மா கிட்ட தனியாக வந்து பேச சொல்லி நான் முயற்சி பண்ணுறேன், எசகியும் அம்மாவும் தனியாக பேசுவாங்க, நீ எதுக்கு கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு அவங்க எசகிக்கு ஏதோ ஒன்று ஃபங்க்ஷன் வைக்கணும்னு சொன்னாங்களே நம்ம வைகுண்டம், அதுக்கான ஏற்பாடு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப முக்காடு வந்து போடுறாங்க. அந்த இடத்துல எதுக்காக முக்காடு, இந்த வீட்டில் யாருக்கு என்ன தெரிய போகுது, யாருக்கும் தான் என்ன தெரியாதுல்ல, என்னெல்லாம் மறந்துருப்பாங்க, சவுந்தரபாண்டி இங்கே தாம்மா இருக்கா அப்படின்னு சொல்லும்போது அவன் இங்கே தான் இருக்கான், நான் லேட்டஸ்ட்டாக ஒன்று வேறு பார்த்துருக்கான்ல, அப்படி இருக்கும்போது நீ தாம்மா சேஃபாக இருக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படியே கேஷுவலாக ஒரு இடத்துல நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஃபேன் வந்து பலமாக வந்து வீசுது போல இருக்குது. உடனே வந்து காற்றுல வந்து அந்த முக்காடு வந்து கீழே விழுந்துருது. கீழே விழுந்த கையோட இவங்க பார்த்துட்றாங்க. அந்த இடத்துல சவுந்தரபாண்டி வந்து பார்த்துட்றாங்க. என்னடா இது இவளாச்சே, இவ எப்படிறா அங்கேருந்து வெளில வந்தா, சூடாமணி சூடாமணிங்கிற மாதிரி அந்த இடத்துல வரப்ப சவுந்தரபாண்டியனை பார்க்க விடாமல் நாலஞ்சு பேர் வந்து வரிசையாக வந்து போயிட்டே இருக்காங்க. அந்த கேப்குள்ளே வந்து போயிட்டாங்க நம்ம சூடாமணி. அம்மாவை யார் கண்ணிலையும் பட விடாமல் பார்த்துக்கணும், அதுக்கு முன்னோட்டம் வந்து நம்ம தான் பார்த்துக்கணும். ஏன்னா சவுந்தரபாண்டி கண்ணில் பட்டுட்டா அப்புறம் அவ்வளோதான், இத்தனை வருஷம் போராடின பொழைப்பெல்லாம் வீணாயிடுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சண்முகம்லேருந்து எல்லாரும். என்னடா மாமாவை கூப்பிட்டு அப்படியே பேச வைக்கலாமா? இல்லை இல்லை அது சரி வராது, மாமா வந்து ஃபங்க்ஷனுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணணும், நம்மளும் இங்கே வந்துட்டோன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் யார் தான் அந்த ஃபங்க்ஷனை வந்து பண்ணுவா? அப்போனா எங்கள் அப்பா வந்து சும்மா தான் சொல்லியிருக்காங்க, வேண்டுதலும் கிடையாது ஒன்றும் கிடையாதுன்னு சவுந்தரபாண்டி கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா இதுக்கு பின்னாடி என்னமோ ஒரு விஷயம் இருக்கும்ல, நீ சொல்கிறது கரெக்ட் தான் சொல்லிட்டு அந்த இடத்துல அதிரடியாக வந்து முடிவு பண்ணுறாங்க. ஒரு பக்கம் நம்ம எஸ்ஐ கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம சூடாமணி, நீங்கள் எங்கள் அம்மாவோட ஃப்ரெண்டுன்னு எங்கள் அண்ணன் வந்து சொன்னாங்க, நான் உங்களை அம்மான்னு கூப்பிடலாமா அப்படின்னு சொல்லும்போது அம்மான்னு கூப்பிடுமா, எந்த பிரச்சனையும் இல்லை, உனக்காக தாம்மா நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்போன்னு பார்த்து ஏதோ பரிகாரம் ஏதோ இருக்கு போல இருக்குது நம்ம எசுக்கிக்கு. விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு அப்படியே வந்து சந்தோஷமாக இருக்கிறப்ப சவுந்தரபாண்டி அது வழியாக தான் வராங்க. சனியன்ட்ட வந்து பேசுகிறாங்க. டேய் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து சூடாமணியை பார்த்தேன்னொன்னே அவங்க சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்னையா காலையிலேயே ஏதோ வித்தியாசம் தெரியுதா அப்படின்னு சொல்லும்போது, என்னடா நீ தாண்டா கையில் பாட்டில்லாம் எடுப்ப, நான் சுத்தமானவன்டா, நான்லாம் அதெல்லாம் தொட்டதே இல்லைடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்புறம் என்னய்யா தெளிவாக இல்லாமல் பார்க்குறவனுக்கே பிரச்சனையாகும். நீங்கள் தெளிவோடு பார்த்துருக்கேங்கிறீங்க, ஆனால் சூடாமணியை பார்த்தேங்கிறீங்களே, அதான் நம்ப முடியல. டேய் என் ரெண்டு கண்ணால் பார்த்தேன்டா, வெல் கலர் சாரி தான்டா கட்டியிருந்தா, என்னால் புரியுதுடா, நம்புறேன்டா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஐயா நீங்கள் நம்பினா போதுமா, நான் நம்ப வேணாமாங்கிற மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி இப்போ என்னங்கிற, நான் பார்க்கலங்கிறியா, கூடிய சீக்கிரம் நான் பார்த்ததை உனக்கு நான் நிரூபித்து காட்டுறேங்கிற மாதிரி அதடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம சவுந்தரபாண்டி. அப்படியே சுற்றி சுற்றி வந்து வயலட் கலர் சாரி புடவை கட்டினவங்க எங்கேயும் இருக்காங்களான்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பார்த்த மாதிரியே தெரில. கீழே வந்து நம்ம எசுக்கியும் சூடாமணியும் அப்படியே வந்து நேருக்கு நேராக வந்து விளக்கு வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. சவுந்தரபாண்டி மேலேயே தேடிட்டு இருக்காங்க, எங்கடா அது அந்த வயலட் கலர் புடவை அப்படின்னு சொல்லும்போது நம்ம பரணி வந்து பார்த்துட்டாங்க. அவங்க அப்பா வரதை உடனே வந்து ஒரு பூ எடுத்து அவங்க மேலே சூடாமணி மேலே படுறாங்க. போட்டோன்னே என்ன ஆச்சு அங்கே பாருங்கன்னொன்னே அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டி வந்தோடனே பாட்டமாயிட்டாங்க. முக்காடு வந்து போட்டுட்டாங்க அந்த இடத்துல. போட்டோன்னே என்ன செய்யணும் எது செய்யணும் தெரியாமல் அப்படியே ஒழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. விளக்கெல்லாம் வந்து ஏற்றி முடித்தோன்னே அப்படியே கேஷுவலாக ஏஞ்சி போகிறாங்க. உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வோமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இவங்க யாரும் நமக்கு என்ன செய்யறதுக்குன்னொன்னே அவங்க ஆறு விளக்கு கிட்டே ஏற்றி வச்சுருக்காங்க நம்ம எசுக்கி. அப்போன்னு பார்த்தா அது ஏதோ ஒரு விளக்கு அணையிற மாதிரி இருந்தோன்னே வேகமாக வந்து பொத்துன்னு உட்காந்து அப்படியே வந்து ரெண்டு கையை வந்து அணைச்சி வைக்கிறாங்க அந்த இடத்துல. உன் விளக்கு வந்து எரியணும்னா நான் கண்டிப்பாக என்ன வேணாலும் செய்வேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. எதனாலம்மா என் மேலே இம்புட்டு பாசம் வந்து காட்டுறீங்க, நீ என்னை அம்மான்னு கூப்பிட்டுட்டம்மா, அதை விட எனக்கு என்ன வேணும் பெருசாக இருக்குது, நீயே சொல்லு பாரு, எனக்கு சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்குங்கிற மாதிரி தான் ஹாப்பியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சூடாமணி. ஒரு பக்கம் வந்து சவுந்தரபாண்டி வந்து பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்னு சொல்கிறாங்க. ஐயா நீங்கள் பார்த்ததான் இல்லையா, ஏன் ஏன் அப்படி போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க? ஒரு விஷயம் இருந்தால் தான் கண்ணில் படும், இல்லைன்னா படாது. என்னல்ல என்னை பார்த்தா எப்படி தெரியுது? அங்கே பாரேன், அந்த இடத்துல ஒரு பொண்ணு வந்து நின்றுட்டு இருக்கா பாருன்னொன்னே, முக்காடு போட்டவங்க எல்லாம் சூடாமணின்னா நம்ம போக வேண்டியதான். என்னையா நீங்கள் இப்படி காமெடி பண்ணிகிட்டு இருக்கீங்களே? நான் ஒன்றும் முக்காடு போட்ட எல்லா பொண்ணும் சூடாமணின்னு சொல்ல, ஆனால் இங்கே நடந்ததே வேற. சூடாமணி இருக்கிற கட்டிக்கிட்ட புடவையை வந்து நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வச்சு தான் கண்டுபிடிக்க போகிறேன். இவங்களும் முக்காடு போட்டுட்ருக்காங்க, அது சூடாமணியே இல்லை, வேறு யாரோ ஒருத்தர் தான். அந்த இடத்துல சின்னதாக வந்து ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. அப்போன்னு பார்த்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வந்து கண்ணாமண்ணான்னு சத்தம் போட்டுட்ருக்கு. நான் செருப்பை கழட்டி வெளில வச்சுட்டு வந்துட்டேன், இல்லாட்டின்னு வச்சுக்க இங்கே நடக்கிறதே வேறையா இருக்குங்கிற மாதிரி கண்ணாமண்ணான்னு திட்டும்போது பாக்கியம் வராங்க. ஏம்மா இவர் ஓம் புருஷனா, பார்த்து நடந்துக்க சொல்லு, பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணுறாங்க பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கடந்து போகிறாங்க. என்னது பார்த்துக்கவா? இல்லைப்பா, நான் வந்து இந்த போட்டியில் வந்து தோத்துட்டேன்ல தர்மாத்தா பதவியில், அதனால தான் என்னை பத்திரமா பார்த்துக்கன்னு சொல்லும்போது அந்த இடத்துல சொல்லிட்டு போகிறாங்க. கோவப்பட்டு சொன்ன மாதிரி இருந்துச்சு. நான் வருத்தப்பட்டு ஒல்லியாயிட்டே போகிறேன்னா அதனால தான் அவனுக்கு பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருக்கான். எப்படி இருந்தால் நீங்கள் இப்படி ஆயிட்டீங்க, நீங்கள் நல்லா இருந்தால் தான் ஊருக்கு எல்லாருக்கும் நல்லதுன்னு நினச்சிட்டு அந்த அம்மா சொல்லிட்டு போகிறாங்க. மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சவுந்தரபாண்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிக்கணும், நான் சீக்கிரம் டியூட்டிக்கு போகணுமா, நேரமாகுதுமா, ஏம்மா அப்படி பண்ணுறீங்க, பத்து நிமிஷம் பத்து நிமிஷம்னு சொல்லி ஒரு மணி நேரம் கிட்ட கடந்துட்டீங்க. என் பொண்டாட்டிக்கு சீக்கிரம் வந்து செய்கிறதெல்லாம் டக்கு புக்குன்னு செய்யுங்க, நானும் ஆவலோடு இருக்கேன்ல பார்க்குறதுக்கு.